ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி siragadikka aasai நல்லா நடந்துச்சு. ஷார்ட்டாக ரிவ்யூ பார்க்கலாம். தடபுடலாம் வந்து வெட்டிங் ஆனிவர்சரிக்கு எல்லா வேலையும் நடந்துகிட்ருக்கு. ஆனால் ஸ்ருதி இன்னும் வந்த பாடு இல்லை. வித்யா வந்து வந்துட்டாங்க. ரோஹிணி வந்து அவங்கள ரிசீவ் பண்ணோடனே உடனே வந்து வித்யா கேட்குறாங்க, எங்கே மீனாவையும் முத்தையும் காணோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்டி அவங்கள கேட்குற அப்படின்னு சொல்லவும், அவங்க தானே ஏதாவது ஃபங்க்ஷன் அங்கங்கே ரொமான்ஸ் பண்ணிகிட்டு இருப்பாங்க, அதான் கேட்டேன்னு வித்யா சொல்கிறாங்க. அப்போ நீ நான் கூப்பிட்டதுக்காக வரலையா, அவங்க ரொமான்ஸ் பண்ணுறதை பார்க்க தான் வந்தியா, நீ ஏதாவது அவகிட்ட பேசணும்னு வளரி வச்சிடாத அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி வந்து வித்யா வார்ன் பண்ணுறாங்க. செல்ஃபிலாம் எடுத்துக்கிறாங்க. ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னா ஸ்ருதியை காணோம். ரவி வந்து அவங்க அம்மா அவங்களோட டான்ஸ் குரூப்லாம் வந்தவொடனே, அம்மா நீங்கள் ப்ரோக்ராம் ஸ்டார்ட் பண்ணுங்கள், எல்லோரும் வந்துட்டாங்கல்ல அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாரு. முத்தோட ஃப்ரெண்ட் வந்திருக்காரு, ஏன் டென்ஷனாக இருக்குது அப்படின்னு கேட்கவும், ஒன்றும் இல்லைன்னு சொல்லி சமாளிக்கிறாரு. ஸ்ருதி வருவாளான்னு தானே பயம், முத்து மீனா எப்படியும் கூட்டிகிட்டு வந்துடுவாங்க, என்னை இங்கேருந்து சமாளிச்சுக்கோ சொல்லி தான் அனுப்பிச்சி வச்சாங்கன்னு சொல்கிறாங்க. அவர் வந்த உடனே ரவி கொஞ்சம் டென்ஷன் கம்மியாகுது. உடனே விஜயா வந்து அவங்க ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் டான்ஸ் ஆட சொல்கிறாங்க. ப்ராக்டிஸ் பண்ணலையே மாஸ்டர் அப்படின்னு சொல்லவும், ஏதாவது ஆடுங்க, பரதநாட்டியம் ஆட சொல்லணும்னு சொன்னோடனே அவங்க எல்லாமே ஜாலியாக ஆடுறாங்க, எல்லாருமே என்ஜாய் பண்ணுறாங்க. அடுத்து விஜயா வந்து அவங்க டான்ஸ் பெர்ஃபார்மன்ஸ்லாம் காட்டுறாங்க. வித்யா வந்துட்டு, என்னடி உன் மாமியார் இந்த ஆட்டம் ஆடுறாங்க இந்த வயசில் அப்படின்னு சொல்லுவோம். அவங்க பரதநாட்டியமும் ஆடுறாங்க, வீட்டில் ஏதாவது பிரச்சனைனா கதகளி ஆடுவாங்கன்னு ரோஹிணி சொல்கிறாங்க. அடுத்து முத்து மீனா ஸ்ருதியை தேடிட்டு டப்பிங் ஸ்டுடியோக்கெலாம் போகிறாங்க. அவங்க இங்கே வரல அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் அவங்க ஃப்ரெண்டு ஒருத்தவங்க, அவங்க யாரோ ஃப்ரெண்டுக்கு டைவர்ஸ் பண்ணணும், அதனால வந்து ஒரு வக்கீல் நம்பர் கேட்டு வாங்கிட்டு போனாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. யாருன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு இப்போ அந்த இடத்துக்கு வந்து முத்து மீனா வந்து ஸ்ருதியை தேடிக்கிட்டு போகிறாங்க. விஜய் அந்த டான்ஸ் ஆடுறதை பார்த்துட்டு, இந்த பொம்பளைக்கு இந்த வயசில் அதெல்லாம் தேவையா அப்படின்னு சொல்லிட்டு சுதா கிட்ட வந்து ஸ்ருதியோட அப்பா சொல்கிறாரு, அண்ணாமலை சார்கிட்டே, உங்கள் ஒய்ஃப் நல்லா தான் டான்ஸ் ஆடுறாங்க, இவங்களை வந்து நீங்கள் டான்ஸ் ஆட வச்சு நல்லா வந்து சம்பாரிச்சு முன்னுக்கு வந்திருக்கலாமே அப்படின்னு சொல்லுவோம். என் பொண்டாட்டி நல்லா தான் டான்ஸ் ஆடுவானா, அதுக்காக அவளை வச்சு சம்பாதிக்கணும் எனக்கு அவசியம் கிடையாது, நான் இன்ஜின் டிரைவராக இருந்தேன் என் குடும்பத்தை நல்லா தான் பார்த்துக்கிட்டேன்னு நோஸ் கட் பண்ணுறாரு. அடுத்து விஜயா வந்து ஸ்ருதியோட அம்மாவை பார்வதி எல்லாரையும் கூட்டிகிட்டு போய் டான்ஸ் ஆடுறாங்க. அதை பார்த்துட்டு நம்ம அண்ணாமலை சார் ரிவெஞ்ச் கொடுக்குற மாதிரி, உங்கள் வீட்டுக்காரரும் நல்லா தான் ஆடுறாங்க, நீங்கள் கூட அவங்கள வச்சு முன்னுக்கு வந்திருக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு நோஸ் கட் பண்ணி விட்டுறாரு. சுதா வந்தோடனே செம்ம காட்டு காட்டுறாரு, உன்னை யார் போய் டான்ஸ் ஆட சொன்னா, அந்த அண்ணாமலை என்ன நக்கல் பண்ணா அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து ஸ்ருதியோட அப்பா அம்மா ரவி கிட்ட போய் கேட்குறாங்க, என்ன ஏதாவது பிரச்சனையா, ஏன் இன்னும் என் பொண்ணு வரல, இந்த மாதிரி தான் ஒரு நாள் எங்கள் வீட்டில் ஃபங்க்ஷன் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க, அப்பா இதை திட்டிட்டாங்கன்னு சொல்லிட்டு கிளம்பி போனவ ஃபங்க்ஷன் முடிஞ்சு தான் வந்து, அந்த மாதிரி ஏதாவது இருந்தால் சொல்லிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு, அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டு ரவி வந்து பயந்துக்கிட்டே வந்து சமாளிக்கிறாரு. அடுத்த சீனில் வந்து முத்தும் மீனாவும் ஒரு வழியாக ஸ்ருதியை பார்த்துடுறாங்க. இங்கே எப்படி என்ன கரெக்டாக தேடிட்டு வந்தீங்க அப்படின்னு கேட்கவும், என்ன ஸ்ருதி அங்கே எல்லாரும் உங்களை தேடிட்டு இருக்காங்க, ரவி வேறு பதட்டத்தில் இருக்காரு, நீங்கள் இங்கே வந்திருக்கீங்க அப்படின்னு மீனா கேட்குறாங்க. அவன் ஏன் பதட்டப்பட போகிறான், அவனோட ஒரிஜினல் ஃபேஸே எனக்கு இப்போ தான் தெரியுது, நான் அவனை டைவர்ஸ் பண்ண போகிறேன் அப்படின்னு சொன்ன உடனே முத்து மீனா ஷாக் ஆயிடுறாங்க. நாளைக்கு என்னெல்லாம் நடக்க போகுது, ஸ்ருதி வந்து ரவியை புரிஞ்சுக்கிட்டு ஃபங்க்ஷனுக்கு வர போகிறாங்களா, இல்லை இதனால வந்து குடும்பத்துக்குள்ளே பெரிய சண்டை நடக்க போதா அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். டாட்டா, பாய்.